ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. ஏ என்னடா இது, அன்ஷிதா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடில் ஒரு நபரை வந்து சுட்டி காட்டி பயங்கரமாக ஒரு பிரச்சனை பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல. ஸோ அது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ணவா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ that அவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லேயும் வந்து ஒருத்தன் வந்து கமெண்ட் போட்டிருந்தான், அந்த மாதிரி அர்ணவை பற்றி இப்படி சூப்பராக பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டை போட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னடா இது புதுசாக இருக்கே இது அப்படின்ற மாதிரி இருக்குது, இது வந்து வேற பையன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா விஷால் வந்து இது ஒரு வட்டம் கேட்டிருப்பாரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து விஷால் வந்து ரன்னருக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது தெரியுமா? அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படா அவ்வளோ தூரம் வந்தான் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம்ல, மூணாவது இடத்துக்கு வந்திருக்காரு இப்போ. அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அர்ணவ் அண்ட் அன்ஷிதா இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் உள்ளே வந்தவுடனே ஹாய் அப்படின்னாரு. இவங்களும் ஹாய் தெரியாத மாதிரியே வந்து நீயா இங்கே, ஏ நீயா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹாய் சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து எந்த பிரச்சனையும் வரல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எவிக்ட் ஆகிட்டு போயிட்டாரு. அதுக்கடுத்து என்னாச்சுன்னு தெரியல. அடுத்து அன்ஷிதா இருந்தாங்க. ஸோ இருக்கிற வரைக்குமே தர்ஷிகா கூட இருக்கும்போது விஷால் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. தர்ஷிகா வந்து போன பிறகு அன்ஷிதா வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். பட் நேற்று பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் நடந்தது ஃபினாலேல. அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி என்னை வந்து ரொம்ப ஓவராக ஒருத்தன் போட்டு அடி அடின்னு அடித்தாங்க, என்னால் அதை தாங்கவே முடியல, நான் அதனுடைய வெளிப்பாடாக தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நான் வந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் நான் வந்து எழுபத்தஞ்சு நாள் மேலே இருந்துட்டேன். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா வெளியே போயிருந்தேன்னா நிஜமாவே நான் வேறு மாதிரி ஒரு முடிவு கூட எடுத்திருக்கலாம். பட் அதையும் மீறி நான் வெளியே வந்து வேற லெவலில் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிச்சு எனக்கு. ஓ, இவன் இப்படிப்பட்ட ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். சரி வேண்டாம், ஏன்னா வெளியே இருந்தேன்னா வேற மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்தேன். ஸோ வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வெளியே போகும்போது நல்ல கான்ஃபிடன்ஸ் எனக்கு இந்த வீடு வந்து கொடுத்துச்சு. ஸோ வெளியே போனவொடனே அவன்கிட்ட போய் இனிமேல் என் வாழ்க்கையில் குறுக்க வராதரா, அவ்வளோதான், குறுக்க வந்து நான் லாரி மாதிரி ஏற்றிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்த பிறகும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். அதுக்கடுத்து திருப்பி வெளியே போனேன். ஒரு பத்து நிமிஷம் பேசினேன். பேசிட்டு நான் பாட்டு சொல்லிட்டு வந்துட்டேன். பட் அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தார். அதை பற்றி கவலையே இல்லை. அவர் ஜாலியாக இன்னொரு பொண்ணு கூட இருந்தார், அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு கூட இருந்தார் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ கேமராமேன் என்ன பண்ணான்னா, அர்ணவ் இருக்கான்ல, அவன் பக்கம் வந்து கேமராவை திருப்பி சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தார். என்னடா இது வேற யாரோ சொன்னாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா விஷால் கூட பேசும்போது கூட அர்ணவா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இல்லை அர்ணவ் இல்லை அது வேற அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ என்னன்னா அர்ணவ் தான் போல அப்படின்ற மாதிரி இன்ஸ்டாகிராமில் ஒருத்தன் வந்து போட்டிருந்தான், ஸ்டே ஸ்ட்ராங் அன்சிதா, அர்ணவ் வந்து இப்படி பண்ணியிருக்கான்னு எதிர்பார்க்கல, இவ்வளோ கேவலமானவன் எதிர்பார்க்கல அப்படின்னு போட்ட உடனே அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் கூட ஷாக் ஆகிட்டேன், என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அர்ணவ் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தான், ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அவர் தான் சந்தோஷமா இருக்காங்களே உள்ள, விஷால் கூட அவன் க்ளோஸாக இருக்கும் பொழுது அவன் என்ன சந்தோஷமா இருக்கா, நான் எதுக்கு பவித்ரா அப்படின்ற மாதிரி பவித்ராட்ட பேசி இந்த பவித்ரா ஒன்று என்னன்னு கேட்டப்ப இல்லைங்க நான் பேசுறது இல்லை அவகிட்ட அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. ஸோ எனக்கு என்ன எனக்கு தோணுதுன்னா, பர்சனல் தாண்டி இந்த கேம் வந்து மொதல் அவங்க வேற யாரோ தான் மீன் பண்ணாங்க. பட் அர்ணவ் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக இருக்குது அப்படிங்கிறது தான். அவங்கள தான் நல்லா கேட்டு விட்டேன், நான் என் லைஃப் பார்க்க போகிறேன்டா போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆஹா, அதனால தான் அந்த பையனை வந்து தாடி வளர்த்து திரியிறானா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. ஆனால் அன்ஷிதா அதை மீன் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சொல்கிறாங்க. அன்ஷிதா இல்லை இல்லை அதை தான் அவங்க தான் மீன் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி மீன் பண்ணியிருந்தா நிஜமாவே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போய் நான் சொன்னேன்றப்ப எனக்கு தெரிஞ்சு அது அர்ணவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, அவங்களோட என்ன இருக்கட்டும். That is என்ன சொல்கிறது, அவங்களுடைய போல்டான ஒரு டெசிஷன் அப்படிங்கிறது தான் அன்ஷிதா. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து விஷால் ரன்னர் அப்புக்கு சேனல் புஷ் பண்ணாங்கிறது ஒரு பக்கம், ஓட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு மூணாவது இறக்கிட்டாங்க. ஆனால் அஃபிஷியலில் ஓட்ஸ் வந்து ரொம்ப குறைவு டிஃப்ரென்ஸ் தானா ரெண்டுக்கும் மூணுக்கும், அதனால் புஷ் பண்ணியிருக்காங்க சேனலுங்கிறது தான் பாயிண்ட். பட் கடைசி வந்து மக்களுடைய வெண்படி சௌந்தர்யாவுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன, அவங்க அவ்வா இருக்காங்கல்ல, விஷாலோட அவ்வா, அவங்க சொல்லுவாங்க ஃபினாலையில் அந்த மாதிரி என் பையன் என்னுடைய பேரன் விஜய் டிவி வந்து அவ்வளோ தூரம் ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு வரீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்போ வந்ததுக்கான காரணமும் வந்து விஜய் டிவி தான் அப்படின்றத போட்டு உடச்சிட்டாங்க. அப்போ பாலாவுடைய மூஞ்சி பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி மாறி இருக்கும். பக்கத்தில் இருப்பார் அவர், அந்த சேனலோடைய இது அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிருக்கும், ஆஹா என்னடா போட்டு விட்டா அப்படின்ற மாதிரி. அதை எடிட்டும் பண்ணாமல் அப்படியே போட்டாங்க. அப்போ பார்த்துக்கோங்க இந்த நிகழ்ச்சியோடைய தரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒருத்தவங்களை விஷ் பண்ணணும்னா என்ன வேணாலும் கீழ்த்தரமாக பண்ணுவானுங்க, ஒருத்தனை உடைக்கணும் என்னாலும் பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் இருக்குது. அடுத்து சௌந்தர்யாவுடைய ஜென்யூன்னஸ் நான் பாராட்டுறேன். இப்போ ஆக்சுவலாக அவங்க கப்பு வாங்கும்போது விஜய் சேதுபதி வந்து நம்ம முத்துக்குமரன் கையை தூக்கிட்டார். உடனே சௌந்தர்யா என்ன பண்ணாங்கன்னா, நல்ல வேளை அவங்க கையை தூக்கினீங்க, என் கையை தூக்கிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம் சார் அப்படின்னாங்க. எதுக்குப்பா அப்படின்னோடனே, இல்லை எங்கள் அப்பா வந்து அந்த கோப்பையை பிடுங்கி முத்துக்குமரன் கொடுத்துருப்பாரு, நீ எல்லாம் எதுக்கு தகுதி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க பாருங்க, அவங்க அப்பாவும் வந்து அவங்களுடைய ஆட்டத்தை நிறைய குறை சொன்னாங்கல்ல, ஸோ மேபி முத்துக்குமரன் தான் டிசர்வ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னோடனே அந்த மனசு ரொம்ப ஹானஸ்ட்டாக வந்து சௌந்தர்யா வந்து பேசுனது ரொம்ப பார்க்க முடியுது. அதாவது அந்த பொண்ணுக்கு வெளியே இந்த பிஆரு கும்பல் இந்த மாதிரி உட்காந்து கம்பு சுத்தாமல் இருந்திருந்தா கூட அந்த பொண்ணு இயல்பாக ஒரு கேம் ஆடி வேறு லெவலில் அட்லீஸ்ட் கொஞ்சம் வந்திருக்கும், இதோட கொஞ்சம் பெட்டராக கூட வந்திருக்கலாம், ரெண்டு பேரும் டஃப் ஃபைட் கூட இருந்திருக்கலாம் முத்துக்குமரனும் சௌந்தர்யாக்குங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys, thanks for the support.